மக்களை பிளவுபடுத்த பார்க்குறேன். அதுக்கான கைக்கூலி தான் இந்த மாதிரி காவாலி பயல்கள்லாம். காசை வாங்கிட்டு எதையும் செய்வாங்க. பெரியாரை மட்டும் காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குறதில்ல. இவன் எங்கே வளர்ந்தான்? இவனுக்கு முதல் மேடை யார் கொடுத்தா?
ஆனா பெரியார் அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன்னா உங்க முரசொலி 1962 நீங்க பப்ளிஷ் பண்ணி எங்கனே காட்ட.
இவங்க தானே அவங்களோட கருத்து எல்லாத்தானே வாட்ஸ்அப் தளத்தில் அனுப்பி அனுப்பி விட்டு இவனை பேச வைக்கிறாங்க. பொருளாதாரம் காசுக்காக எதை திங்கிற பயலை போயிட்டு உண்மையை சொல்றதுக்கு என்ன இருக்குது? டீம் பார்ட்னர்னா என்ன? அது கட்சியில் ஒன்று தான். BJP வந்து பி டீம்லாம் கிடையாது. நாம் தமிழர் BJP யே தான்யா. அவன் எங்கள் அடிமையா?
எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்களாக பார்க்கிற பாரதிய ஜனதா கட்சியின் கருத்தியலுக்கு வெற்றி என்று பார்க்கிறேன்.
இவனோட வயிறு வளர்க்குறதுக்கு குடியாரப்பைய பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் மணி அண்ணனை சந்திச்சுட்டு அவர்கிட்ட என்னுடைய வழிகாட்டி பெரியாருன்னு சொல்லிட்டு இந்த ஊடகத்தில் பேட்டியில் சொல்லிட்டு இப்போ 10 நாள் அடுத்த ஒரு வாரத்தில் மாறுறானா இவனை மாதிரி 1ஆம் நம்பர் அயோக்கிய பைய குடியார பைய.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
பார்த்தீங்கன்னா பெரியார் சர்ச்சை தான் ஒரு 2-3 நாளாக ஓடிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, நேரடியாகவே BJP Annamalai அவர் ஒரு ஆதாரத்தை கட்டி பாருங்க பெரியார் இப்படி பேசினது 1965 அப்படி இப்படின்னு பல பற்றி சீமானுக்கு முழுமையாக சப்போர்ட் செய்திருக்கிறார். H Raja வும் அவர்களுக்கு அவரோட துணை நிற்போம் அப்படின்னு இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார்.
ம்
நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்குறது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. முழுக்க முழுக்க அவனே ஒத்துக்கிட்டா நான் ஒரு சங்கின்னு. என்னைக்கு ரஜினிகாந்தை சந்திச்சு வந்து 2 மணி நேரம் என்ன பேசினான்னு தெரில. இதற்கு முன்னாடி 5 ஆண்டுக்கு முன்னாடி 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், இவன் ஆர்எஸ்எஸோட கைக்கூலி BJP யோட கைக்கூலி பல்லாயிரம் ரூபாய்கள் கைமாறிடுச்சு. அதுக்கான தரவுகள் நம்ம மாமா பைய சாட்டை திருமுருகன்ட்ட இருக்குது. நம்ம தம்பி சூர்யா, திருச்சி சூர்யா முத கொண்டு வெளியிட்டாப்புல.
ம் ம்
இப்போ வெளியே வந்தோடனே வெளியிடலை, அதை வெளியிட்டாப்புல.
ம் ஆமாம்.
அப்புறம் இவங்க முட்டு கொடுக்காம வேற யார் முட்டு கொடுப்பா? தன்னை நம்பி வந்தவனை தான் பேச சொல்லக்கூடிய ஒரு இயந்திரத்தை, இயக்கக்கூடிய இயந்திரத்தை அவன் தானே பாதுகாக்கணும். அந்த 2 பேர் தானே தூண்டி விட்டுருக்கான். H Raja ன்ற ஒரு அயோக்கியனும் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய BJP தலைவராக இருக்கக்கூடிய Annamalai தானே இது பண்ணணும்.
ம்
இவங்க தானே அவங்களோட கருத்து எல்லாத்தானே வாட்ஸ்அப் தளத்தில் அனுப்பி அனுப்பி விட்டு இவனை பேச வைக்கிறாங்க. பொருளாதாரம் காசுக்காக எதை திங்கிற பயலை போயிட்டு இன்னும் நம்பி இருக்க தோழர் இன்னைக்கு முத கொண்டு முக்கியமான ஒரு தோழர் அண்ணன் ஜெகதீசன் வெளியே வந்திருக்கார் நாம் தமிழர்லேருந்து.
ஆமாம்,
அவருடைய கருத்துக்கள் பதிவாயிருக்கு.
வெளியே வரல, ஒருங்கிணைப்பாக இருந்து கொண்டே அதை ஏற்க முடியாதுன்னு அறிவிச்சிருக்காரு.
இல்லை, ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார்கள், கருத்துலேருந்து முரண்படுறார்ல. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான கருத்துக்களை பெரியார் விதைச்சிருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
தேவையற்ற கருத்துக்களை இந்த மக்கள்கிட்ட இருந்து பிளவுகளை உண்டாக்கணும். இப்போ சமீபத்தில் பல்லாயிரம் ஆண்டுகளாக திருப்பரங்குன்ற மலையில் அந்த சிக்கந்தர் பள்ளிவாசல் இருக்கு.
ம் ம்
அந்த பள்ளிவாசல் நிகழ்வுல முரண்படுறேன் RSSகாரன் போலீஸ் மூலியமா. ஏன்னா பல்லாயிரம் ஆண்டுகளாக எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம்
இப்போ என்னடானா முருகனை தனியாகவும் அவர் யார் சிக்கந்தர் மலையை தனியாகவும் கொண்டு போகிறான். இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணுறான். இப்போ நம்ம இதை எப்படி பார்க்குறது? இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் RSSகாரனும் BJPக்காரனும் உள்ள நுழைஞ்சு மக்களை பிளவுபடுத்த பார்க்குறான். அதுக்கான கைக்கூலி தான் இந்த மாதிரி காவாலி பயல்கள்லாம் காசை வாங்கிட்டு எதையும் செய்வாங்க.
ம் ம்
பெரியாரை மட்டும் காட்டி கொடுக்குற கூட்டி கொடுக்குறதில்ல. இவன் எங்கே வளர்ந்தான் முத?
ம்
இவனுக்கு முதல் மேடை யார் கொடுத்தா? அண்ணன் குளத்தூர் மணி அண்ணன் கொடுத்தாங்க, திராவிட கழகங்கள் கொடுத்துச்சு. இவன் வாயாலே, நல்ல வாயால் சொன்னானா நார வாயால் சொன்னானா?
ம்
இப்போ பேசுறது குடியாரப்பைய பேச்சு. அன்னைக்கு உண்மையை பேசினான். என்னுடைய வழிகாட்டி, என்னுடைய இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு உயர்ந்திருக்கு, நான் படிச்சிருக்கிறது, நான் இவ்வளோ தூரத்துக்கு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறது, பொதுவில் நிற்கிறது எல்லாமே ஐயா பெரியார், தந்தை பெரியார் போட்ட பிச்சை. இவனோட போக்கெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணீங்கன்னா, தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் அண்ணனை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பெரியாரை வந்து இழிவாக பேசுகிறேன்னு சொல்கிறானே, இதெல்லாம் பெரிய எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். அவரோட தலைவர் பிரபாகரன் அவர் தேசிய தலைவருக்கு எவ்வளோ பேர் உதவுனவங்கள எத்தனை பேர் லிஸ்ட்டு? அண்ணன் குளத்தூர் மணியன்லேருந்து, அண்ணன் ராமகிருஷ்ணன்லேருந்து எல்லாருமே, வன்னியரசு முதற்கொண்டு பெரியாரிஸ்டுகள் எவ்வளவு தமிழ் ஈழத்துக்கு உதவி இருக்காங்கன்றது உலகம் முழுவதும் தெரியும். வழக்கு எடுத்திருக்காங்கன்றதும் தெரியும். தொடர்ச்சியாக அதுக்கான சிரமங்களையும் தண்டனை இவன் பார்த்த ஒரு 10 நிமிஷத்துக்காக இந்த உலகத்தில் எவ்வளோ பொய், இவனோட வயிறு வளர்க்குறதுக்கு குடியாரப்பைய பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் மணி அண்ணனை சந்திச்சுட்டு அவர்கிட்ட என்னுடைய வழிகாட்டி பெரியார்னு சொல்லிட்டு இந்த ஊடகத்தில் பேட்டியில் சொல்லிட்டு இப்போ 10 நாள் அடுத்த ஒரு வாரத்தில் மாறுறான்னா இவனை மாதிரி 1ஆம் நம்பர் அயோக்கிய பைய, குடியார பைய, எப்படி குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற கதையில இவன் எத்தனை இடத்துல இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறது.
ம்
இவனை நம்பி இன்னும் இந்த ஆமை குஞ்சு, அந்த ஆமையை நம்பி ஆமை குஞ்சுகள் இன்னும் பயணிக்கிறாங்க பாருங்க. தம்பிகளுடைய வாழ்க்கையை நினைக்கலாங்க வேதனையா இருக்கு. எதிர்காலத்தை நினைக்கல என்னை போன்ற பெரிய வேதனைப்படுறேன். இவங்க இப்படிலாம் ரோட்டில் விட்டுட்டு போகிறாள், நம்ம கூட இருக்கவங்களே இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் அவ்வளவு வேதனைப்படுறாங்க. குடும்பம் போச்சு, பொருளாதாரம் போச்சு, எல்லாமே போச்சு. இவன் மட்டும் உச்சத்துக்கு போயிட்டே இருக்கான். இவனும் மாமாக்கார பையனும் சாட்டையும் ஜால்ரா போடுற ஒரு 5 பேர் மட்டும் உச்சத்துக்கு போகிறான்.
ம்
இவனை சுற்றி பிறக்கி திங்கிற நாய் மட்டும் நல்லா இருக்கு. இந்த நாய் மொத்தமாக பிறக்குது, இதை சுற்றி இருக்க நாய்க்கு கொஞ்சம் கொஞ்சம் சில்லறையை போடுது.
ம்.
ஆமா போடுறவங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், சமூகத்துக்கு இழிவான செயலா இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த சமூகத்தை பண்படுத்தணும், சீர்படுத்தணும், ஒரு சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது, சாதிய முரண்பாடு வந்துடக்கூடாது, சாதி சண்டைகள் வந்துடக்கூடாது, சாதி சண்டையினால் உயிரிழப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த முன்னெடுப்பு, பொது வாழ்க்கை முன்னெடுப்பு. இந்த பொது வாழ்க்கை முன்னெடுப்பை வச்சு பொருளாதாரத்தை பார்த்துட்டு மேற்கொண்டு மேற்கொண்டு சாதியை சாணம் பிடிக்கிற இந்த மாதிரி அயோக்கியங்களை இந்த மாதிரி சமூகம் வந்து கண்டிக்கலைன்னா மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட வேண்டுகோளாக இருக்கு.
இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, BBC வந்து ஒரு செய்தி, உலக செய்தி நிறுவனம், தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கு. அவங்க நிறுவனத்தில் இன்னைக்கு அதை பேக் செக் பண்ணதில்ல, பெரியார் அப்படி சொல்லவே இல்லைங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் மீண்டும் மீண்டும் சொன்னாருங்கிற பொய்யில இன்னைக்கு அம்பலப்பட்டிருக்காரு. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கணும்?
இல்லை ஐயா, இந்த செய்தி நானும் கேள்விப்பட்டேன். BBC செய்தி அதை ஊடகத்தில் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன காரணம், புராண கதைகளில் இப்படி இருக்குன்றத ஐயா பதிவு பண்ணிருக்கதா திராவிட கழகங்களில் உள்ள ஒரு சில தோழர்கள் சொல்கிறாங்க. நம்ம அதை படிக்கவும் இல்லை. அப்படி சொல்லியிருந்தால் அவர் அந்த மாதிரி எடுத்து தான் சொல்லியிருப்பார். கடவுள் மறுப்புக்காக கடவுளில் இப்படிலாம் கூலாம் பண்ணுறாங்க, குதாம் பண்ணுறாங்க, இதை எப்படா ஏற்றுக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு சொல்லலாம். நம்ம கடவுள் மறுப்பாளர் இல்லை,
இல்லை, அவங்க சொன்ன தேதியில் அது கிடையாதுங்கிறது உறுதி.
இல்லை 100% உறுதிப்படுத்துகிறாங்க. அவர் சொன்னது அந்த மாதிரி செய்யலை, இவங்க சொன்ன தேதி தவறு. இப்படி சொல்கிறது திராவிட சிந்தனையாளர்கள், திராவிட இயக்க தோழர்களே பதிவு பண்ணிருக்காங்க. ஐயா, இந்த புராணங்கள் பொய்யானது, புராணங்கள்ல இப்படிலாம் சொல்லி வச்சிருக்காங்க, இந்த புராணத்தை நம்பி எப்படி பயணிக்கிறீங்கன்னு நம்மளை கேட்டார். ஒரு விழிப்புணர்வு தானேங்க. சில விஷயங்கள் வந்து பிள்ளையார் மாதிரி பிள்ளை பிறந்தா ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அது மாற்றுத்திறனாளி பிள்ளைன்னு தான் நம்மளும் சொல்கிறோம். கடவுளாக வணங்குறோம். நம்மளை பொறுத்தளவு கடவுள் மறுப்பாளர்கள் கிடையாது. அவரை கடவுளாக வணங்குறோம். கடவுள் மாதிரி பிள்ளை பிறந்தா நம்ம ஏற்றுக்குருவோமா? மாற்றுத்திறனாளி பிள்ளைன்னு ஒதுக்கி வைக்கிறோம்ல, எவ்வளோ சிரமப்படுறோம். அந்த தாய் தகப்பன் இது பண்ணுறாங்க. அதை அவர் சுட்டி காட்டியிருக்கார்.
ம்.
மூட நம்பிக்கையை ஒழிக்கிறார். கடவுளின் பேரை சொல்லி ஏமாற்றக்கூடிய பார்ப்பன சக்திகளை விழித்து கொள்ளுங்கள் தமிழர்களேன்னு தான் அதை பதிவு பண்ணாரே ஒழிய, நீங்கள் வந்து அவர் கடவுள் மறுப்பாளர்னு சொல்ல, கடவுள் இல்லைன்றது பதிவு பண்ணாலும் அவன் விருப்பம்ன்றார். அதை வச்சு மூட நம்பிக்கைகளை ஒழிச்சு அடிச்சொழிக்கணுன்றது பெரியாருடைய வேண்டுகோள். நம்ம என்ன செய்யணும், பெரியாருடைய பதிவுகளில் நல்ல பதிவுகள், நமக்கேற்ற இந்த சமூகத்துக்கு தேவையான பதிவுகளை எடுத்துக்கிறணும். தேவையற்ற பதிவுகள் நம்ம கடந்து போயிடலாம். அது நம்மளுடைய தனி மனித விருப்பம். அவர் பதிவு பண்ணுறார், அதில் அது அவர் கருத்து, தனி மனிதன் கருத்து.
அது அவரோட கருத்து.
இந்த சமூகத்தை எப்படியாவது விளிம்பு நிலையில் இருக்க சமூகத்தை கொண்டு வரணுன்றது இந்த அயோக்கிய பயிலே பல மேடைகளில் சொல்லியிருக்கேன். நான் இந்த இவ்வளோ தூரத்துக்கு படித்து வந்ததுக்கு காரணம் பெரியார்னு. இப்படி சொன்ன அயோக்கிய பயிலை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்கேயோ கையூட்டுள் வாங்கிட்டு பல கோடிகளை, 1 ரூபா 2 ரூபா இல்லை, பல கோடிகளை வாங்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க. வாய் இந்த வடிவேலு சொன்ன கதையா, காலையில் ஒரு வாயா இருக்குது, மாலையில் ஒரு வாயா இருக்குது. இவன் எந்த நேரம் நார வாய பயிலாயிட்டான்.
ம்.
கூட இருக்க அன்பு தம்பிகளும் அன்னைங்களுமே வருத்தப்படுறாங்க. நாங்கள் ஏதோ ஒரு கொள்கையை நோக்கி போனோம், கோட்பாடை நோக்கி போனோம், இன்னைக்கு இவன் எப்படி செய்கிறான், எங்களை அசிங்கப்படுத்துகிறான், கேவலப்படுத்துகிறான்.
ம். ஜெகதீஷ் பண்ணி ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்துருக்காரே.
இல்லை, உண்மையைத்தானே சொல்கிறாரு.
ம்.
அவர் மனசில் பட்டதை சொல்லிட்டார்ல. கூடிய சீக்கிரம் அவரும் வந்து அங்கே நடக்கக்கூடிய அக்கூர்மங்களையும் அட்டுழியங்களையும் வெளியிடுவார்னு நாங்கள் எங்களை போன்ற தோழர்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
அண்ணனுடைய கருத்தை வரவேற்கிறோம். உண்மையை சொல்லணும். அடுத்த மக்கள் பாதிக்கக்கூடாதுல்ல. தன்னை போல இன்னொருத்தன் நம்பி இருக்கான்ல, எத்தனையோ இவனை நம்பித்தான் நம்மளாம் வாக்கு சேகரித்தோம்.
ம். ம். ம்.
நம்மளும் ஒரு காலத்தில் பயணித்து இதே திருச்சுழி மாவட்டத்திலையும் தமிழகத்திலையும் இங்கே ஆர்கே நகர்லையும் ஓட்டு கேட்டு வாக்கு சேகரிக்க போயிருந்தோம்ல. அப்போ அந்த இதில் நமக்கும் பங்களிப்பு உண்டுல்ல.
ம்.
என்ன சார், இதெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம விழிப்புணர்வு கொடுக்கணும்னு தான் இந்த காணொலியெல்லாம் போடுறோம்.
கண்டிப்பா.
இவனை நம்பாதீங்க தம்பி, வீணா போயிடாதீங்க தம்பி, பொருளாதாரம் போயிடும், பொண்டாட்டி உள்ள போயிடும். எத்தனையோ பேர் குடும்பத்தை இழந்து ரோட்டில் சஞ்சீவி ராமன் சென்னையில் ஒருத்தர் இருக்கார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட 62 கார் வச்சுருந்தாராம் டிராவல்ஸில்.
ம்.
பெரிய வேதனையாக இருக்குது. இன்றைக்கி இட்லி கடை போட்டு பொழைச்சிக்கிருக்காரு.
ஓ.
அவங்க குடும்பமே நடுத்தரத்துக்கு வந்துருச்சு சார். இவனிட்டு இந்த அயோக்கிய பயிலிட்டு அவ்வளோ போஸ்டர், அவ்வளோ செலவு, அவ்வளோ பிரச்சாரம்.
இங்கே ஒருத்தர் இருக்கார், இவருக்காக நம்ம முட்டு கொடுக்கறதில்ல. இவருக்கு ஆரம்பத்தில் நம்ம சொல்லிட்டோம், புரியுதுங்களா?
ம் ம் ம்
தென்மண்டல அமைப்பாளர், மொத்த ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் இன்னைக்கு அவ்வளோ சிரமத்தில் இருக்கார். இருந்தாலும் அவங்க தன்னுடைய சுய இதில் சுற்று வட்டார குடும்ப பலத்தில் நிற்கிறாங்க. விட்டுறக்கூடாது.
ம் ம்.
அன்னைக்கு சஞ்சீவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்த கண்ணீர் வருது.
ஓ.
இந்த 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 கருத்தியலை உள்வாங்கி போனேன் அண்ணே அவர் சொல்கிறது இல்லை, இவன் பேசின பேச்செல்லாம் உண்மையாக இருக்கும்னு நினச்சி நாம் போய் கருத்தை பதிவு பண்ணோம், செயல்பட்டோம், மக்களை எதிர்த்து எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும்னு போய் பாடுபட்டோம்.
ம்
அவ்வளோ வீணாக போச்சு. கடலில் கரைச்ச உப்பு மாதிரி பெருங்காயம் மாதிரி போச்சு. கடலில் போய் பெருங்காயத்தை கரைச்சா யாருக்காவது ஏதாவது தெரியுமா? வாடை வருமா?
சரி. இல்லை சார், சமூக நீதிக்கும் பெரியாருக்கு என்ன சம்மந்தம் கேட்குறாருல்ல?
இல்லை, இவனை போன்ற அயோக்கியனுக்கு நல்லா தெரியும். சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் முதல் முதல் 1947 சுதந்திரம் பெற்றவுடனே நேரு பிரதமர் ஆகிறார். நேரு பிரதமர் ஆகையில் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு சம்பந்தமான OBC இடஒதுக்கீடு சம்பந்தத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை எதிர்த்து முதல் குரல் கொடுத்தது பெரியார். அப்போ அந்த OBC ஒட்டுமொத்த சமூகம் யாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கணும்? இந்த அயோக்கிய பைய உள்படத்தானே.
ம் ம்.
அப்போ அதுக்கு குரல் கொடுத்தது இல்லைன்னு போயிருமா? வரலாற்றில் பதிவு இருக்குது, வேணா எடுத்து பாருங்க. நேருவே பதிவு பண்ணியிருக்காரு, வேணா நீங்கள் பாருங்க. நேருவே பெரியாருடைய பேரை சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு பார்லிமெண்ட்ல. அதுக்கு இன்னைக்கு ரெக்கார்டு இருக்கு. சட்ட திருத்தம் கொண்டு வந்தது பெரியார்ட்டு தான் நேருவே பதிவு பண்ணியிருக்காரு.
ஆ.
இதுக்கு மேலே சமூக நீதிக்கு யார் பாடுபடுவா? யாருக்காக இந்த குரல் எழுப்பினார் பெரியார்? அவங்க பொண்டாட்டி உள்ள அவங்க ஆத்தாப்பனுக்கும் குடும்பத்துக்குமா அவர் சொந்தக்காரனுக்குமா ஏற்றினார்? ஒட்டு மொத்த தமிழ் சமூகத்துக்காக. அப்படி அயோக்கியத்தனமாக இல்லாததெல்லாம் பேசுகிறவனா எதை கழட்டி அடிக்கிறது? பொதுமக்கள் தான் நீங்கள் அதை முடிவெடுக்கணும். இவனுக்காக தொடர்ச்சியாக வாக்களிக்கக்கூடிய இளைய தலைமுறையும் நம்ம சகோதர சகோதரிகளும் விழித்து கொள்ளணும். நீ யாருக்கே நான் இதில் நிற்கிறான் ஈரோட்டில் சரியான பாடம் கற்பிக்கணும். அப்படி பாடம் கற்பிக்க இந்த தமிழ் சமூகம் மறந்தா பெரியாரும் பெரியார் விதைச்ச கொள்கைகளும் இவங்களெல்லாம் மன்னிக்காது. சமூக நீதி வந்து காக்கப்படணும்.
நேற்று பார்த்தீங்கன்னா இவர் Tamilisai Soundrarajan உம் அவர் எங்களுடைய BJP பி டீம் ஒருத்தர் கொஸ்டின் பண்ணுறாங்க, இல்லை அவர் வந்து எங்களுக்கு டீம் பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஏங்க, அந்த அம்மா சும்மாவே உறவு முறையிலே நல்லா பேசுவாங்க. உண்மையை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? டீம் பார்ட்னர்னா என்ன?
ம் ம்
அது கட்சியில் ஒன்று தான். BJP வந்து பி டீம்லாம் கிடையாது. நாம் தமிழர் BJP யே தான்யா.
ம் ம்
அவன் எங்கள் அடிமையா?
ம்
அது போக அவனை வந்து சொல்லுவான் எங்கள் அக்கா அம்மான்னு. நமக்கு அக்கா தான் அது.
ம்
தமிழிசைக்காக குரல் கொடுத்துருக்கோம். இவங்க BJP யில் அவமானப்படுத்தினப்ப நம்ம பேசுகிறோம், அது வேற. அவ ஒரு தமிழச்சி அப்படின்னால பச்சை தமிழச்சிக்காக நம்ம குரல் கொடுப்போம். அவங்க கொள்கைக்கும் நம்ம கொள்கைக்கும் மாறுபடுவோம், எதிர்ப்போம். அவங்களுக்கு ஒன்றுன்னா நம்ம நின்றோம், அது தமிழனா.
ம் ம்
அவங்க ஏற்றுக்க கொள்கையை நம்ம எப்பயும் எதிர்ப்போம். ஆனால் இவங்க எல்லாருமே ஒரே கொள்கை உடையவங்க, ஒரே கோட்பாட்டுக்குள்ள தமிழ்நாட்டில் கலவரத்தையும் தமிழ் தேசியத்தை உடைக்கணும்னு, தமிழ் தேசியம் உண்மையான தமிழ் தேசியத்தை உடைக்கணும்.
ம்
இவன் பாருங்க தலைவரை எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ, ஆமக்கறி அந்த கறி இந்த கறி, உச்சபட்சமாக பயணித்த தலைவரை டி நகர்ல இருந்து டெய்லி பர்மாபச்சார டி நகரில் அவர் கையெழுத்து போட்ட ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனவர் என்னோட இருக்கார்.
ம் ம்.
விஜயபாஸ்கர்னு ஒரு தோழர் இருக்கார் என் கூட இன்னும்.
ஓ ஓ.
தோழர் இருக்கார், அவர்கிட்ட நிறையா நீங்கள் காணொலி ஆதாரங்கள் கேட்கலாம். இவனை நம்ம ஆரம்பத்திலே எங்களெல்லாம் கண்டிச்சார், தம்பி அவன் பொய்யானவன், இஎஸ்ஐ ஸ்கூலாக அந்த கிரவுண்டு இஎஸ் அங்கே நம்ம இதுக்கிட்ட அது என்ன டி நகரில் ஒரு ஸ்கூல் கிரவுண்ட் இருக்குது.
ம்.
என்ன தம்பி இப்படி பொய்யா பேசுகிறீங்கன்னு தோழர் கேட்டிருக்காரு. கையை சுரண்டியிருக்கான் இந்த அயோக்கிய பைய.
ம். ம்.
அண்ணே பால் ட்ரிக்ஸ்னே அப்படின்னு இருக்கான், பால் ட்ரிக்ஸ்னே அப்படின்னு இருக்கான்.
ம். ம்.
அவர் அவ்வளோ வேதனைப்படுவார். இவனோட பயணிக்காதீங்க தம்பி, இவன் மிக ஆபத்தானவன், தலைவரை தம்பி பேரை கெடுக்கிறான். தலைவரை வந்து தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க உரிமையோட.
ஓகே.
அவங்க வயது 80 இருக்கும். பல நடுமாறன் ஐயாவோடலாம் பயணித்தவங்க. இன்றைக்கும் வந்து நம்ம திராவிட சிந்தனை உள்ளவங்க. தலைவருக்கு நிறையா அவருடைய வாகனத்தில் ஏற்றிட்டு போனவர்னா எப்படி இருப்பாங்க? நம்பிக்கைக்குரியவங்க இல்லாட்டி ஏற்றிட்டு போக முடியல. ஆரம்ப காலகட்டங்களில் நான் சொல்கிறது, துப்பாக்கி சூடு நடந்துச்சுல டி நகரில், அதில் வழக்கு எடுத்தப்ப கையெழுத்து போடுறதுக்காக, பிணைக்கு கையெழுத்து போடுறதுக்காக தொடர்ச்சியாக போனவங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
அவங்ககிட்டலாம் நிறையா உண்மை கேட்டிருக்கோம். நம்ம மாதிரி ஆட்கள் இன்றைக்கி நம்ம வந்து செவி வழி செய்தி தானே, இளம் பிள்ளைகள் தானே.
ம்.
அதனால் பழக்கத்தில் எல்லா உறவும் இவன் மாதிரி பொய் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? தொடர்ச்சியாக பொய் சொல்லி அந்த பாவ செயலை நம்ம செய்யக்கூடாது. வயிறு வளர்க்குற ஆட்கள் நம்ம இல்லை. எதையாவது சொல்லிட்டு வயிறு வளர்த்துட்டு இயக்கத்தை சொல்லி வயிறு வளர்க்குற ஆளுகள் இல்லை. நம்மளால் உழைப்பை போடுறோம், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுனால இயக்கத்தில் இருக்கோம், களத்தில் நிற்கிறோம். இப்பயும் கூட மதுரை நம்ம சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் மலையில் உள்ள தர்காக்காக அந்த மக்கள் போராடிக்கிருக்காங்க. அந்த மக்களுக்கும் உரிய நீதி கிடைக்கணும். அந்த இஸ்லாமியரையும் கிறிஸ்தவர்களையும் தொடர்ச்சியாக அவன் இழிவாக பேசுகிறான். அவன் பின்னாடி இன்னும் பல பேர் இருக்காங்க. அதுவுமே வேதனையாக இருக்குது. இப்போ ஒட்டுமொத்த சமூகமும் அதுக்கான குரல் கொடுக்குறாங்க. ஆனால் தனிமைப்படுத்துகிறாங்க பாருங்க இஸ்லாமியர்களை. இவன் மாதிரி அயோக்கியம் அதை ஓட்டை சேகரிக்கிறதுக்காக தொடர்ச்சியாக இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களையும் தொடர்ச்சியாக பொய்யான இன்னும் வாக்களிக்கிறான், திமுகவுக்கு வாக்களிக்கிறான், அண்ணா திமுகவுக்கு வாக்களிக்கிறான் பொய்யா சொல்லி அயோக்கிய பையன் அவங்ககிட்டையும் பிடுங்கி தின்றுக்கிட்டு அந்த மக்களையும் ஏமாத்துறான். அந்த மக்களும் விழிப்புணர்வு அடையணும். இந்துக்கள்னு சொல்லி வரவனு நம்மளை இந்துக்கள்னு சொல்லிட்டு ஏமாத்தத்தான் முயற்சி பண்ணுறான். எந்த இந்துக்கு நன்மை செஞ்சிருக்கான்? இந்துன்னு சொல்கிறவன் எந்த இந்துக்கு நன்மை செஞ்சிருக்கான்?
என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இறுதியாக என்ன சொல்கிறேன், விழித்துக்கொள் தமிழகமே விழித்துக்கொள். இந்த மாதிரி அயோக்கியங்களுக்கு வாக்கு செலுத்தி அவன் கட்சியை வளர்த்து, ஏன்னா நம்ம மக்களை முட்டாளாக்கக்கூடிய அயோக்கியர்கள் பின்னாடி போக வேணாம். இவன் பின்னாடி போகிறது பெரிய ஆபத்தான செயல்னு, அதன் தந்தை பெரியாரை பழிக்கக்கூடியவன் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஆகாதவன் என்று பதிவு செஞ்சு தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா திராவிட கழக தோழர்கள் நிறையா கண்டிக்கிறாங்க. நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நேரம் முட்டக்கூடிய திறமை இருந்தாலும் வாய்ச்சொல் ஆற்றல் வந்து இன்னைக்கு ஜெயிச்சுட்டு போயிடுது. பொய்யா பேசுகிறவன் தான் உலகத்தில் நீடிக்கிறான். பொய்யும் பிராடும் பண்ணுறவன் தான் பெரிய லெவலில் இது பண்ணுறான். இதை BJP தொடர்ச்சி RSS agenda கொடுத்து செஞ்சுக்கிட்டே வருது. இதை உடைக்கணும், இந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணணும். ஏன்னா சமூகத்துக்குள்ளே ஊடுருவி சாதி சண்டையும் மதச்சண்டையும் கிளப்புற சூழலில் இந்த மாதிரி அயோக்கியங்க தொடர்ச்சியாக பணியாற்றிட்டு இருக்காங்க. இது நம்மளை போன்ற ஆளுகளுக்கு பேராபத்து. 8.5 கோடி மக்களும் இவனுக்கு வாக்கு செலுத்தணுன்ற எண்ணம் படைச்ச இளைஞர்களும் கவனமாக இருக்கணும். ஏன்னா வாக்கு அரசியலை வச்சு தான் இவனுடைய வாய் வந்து கூடிக்கிட்டே போகுது. அதை விற்று இவன் காசாக்குறான். உங்களுடைய வாக்குகளை வீணடிக்காதீங்க, உங்களுடைய நேரங்களை வீணடிக்காதீங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை வீணடிக்காதீங்கன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட வேண்டுகோளாக வைக்கிறோம். தமிழனா வாழுவோம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் உயர்த்தி பிடிப்போம்.
நன்றி சார்.